அண்மை செய்தி, நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கொலை தொடர்பாக காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். நெல்லை டவுன் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் சஸ்பெண்ட் செய்து நெல்லை காவல் ஆணையர் சந்தோஷ் ஆணை பிறப்பித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், நேற்று நெல்லையில் நடைபெற்ற ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் உசேன் கொலை வழக்கில் தற்போது வரை நடைபெற்று வரும் விசாரணை குறித்தும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்தும் விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சரவணன், நெல்லை டவுனை சேர்ந்த ஜாகிர் ஹுசேன் பிஜிலி என்பவரை நேற்று காலை மர்ம நபர்கள் நடு ரோ நடு ரோட்டில் வைத்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். டவுன் தைக்கா ஒன்றில் ஜாகிர் ஹுசேன் வந்து முத்தவல்லியாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் தைக்கா அருகிலுள்ள இடம் தொடர்பாக தௌஃபிக் என்பவருடன் தொடர்ந்து பிரச்சனை அவருக்கு இருந்திருக்கிறது. எனவே தௌஃபிக் தரப்பினர் தான் ஜாகிர் ஹுசேனை கொலை செய்திருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் இந்த கொலை வழக்கில் நேற்று கார்த்திக் மற்றும் அக்பர் ஷா ஆகிய இருவரும் நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் நேற்று சரணடைந்தனர். அதே சமயம் ஏற்கனவே ஜாகிர் ஹுசேனுக்கும் கொலை மிரட்டல் இருந்ததாகவும் அது தொடர்பாக டவுன் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி டவுன் காவல் நிலையத்தையும் நேற்று உறவினர்கள் வந்து முற்றுகையிட்டார்கள். பின்னர் மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் ஹாதிமணி உயிரிழந்த ஜாகிர் ஹுசேனின் மனைவி, மகள் மற்றும் உறவினர்களுடன் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில தென்மண்டல ஐஜி நேரில் வர வேண்டும், நேரில் வந்து விசாரணை நடத்தினால் மட்டுமே ஜாகிர் ஹுசேனுடைய உடலை வாங்குவோம் என அவருடைய மகள் மோசினா நேற்று தெரிவித்திருந்தார். இது குறித்து அவர் செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கையில, எங்களிடம் எல்லா ஆதாரமும் இருந்தும் எங்கள் அப்பா மீது வன்கொடுமை வழக்கு போட்டிருக்கிறார்கள் காவல்துறையினர். ஆனால் எங்களுடைய அப்பா மீது எந்த தவறும் இல்லை என நிரூபித்து இந்த வழக்கிலிருந்து வெளியே வந்தார் எனவும், எனவே வேறு என்ன செய்வது என தெரியாமல் இன்று நேற்று அவரை கொலை செய்து விட்டார்கள். அப்பா பேசிய வீடியோவை ஏற்கனவே காவல்துறையிடம் காட்டியும் காவல்துறையினர் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் போலீஸ் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எனவே ஐஜி இங்கு நேரில் வந்து அதுவரை நேரில் வர வேண்டும், அதுவரை நாங்கள் உடலை வாங்க மாட்டோம். இதற்கு முன்பும் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் உதவி ஆணையாளர் செந்தில்குமார் இருவரும் தான் எதிர்த்தரப்பிடம் கமிஷன் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்று நேற்று அவர் அவரது மகள் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில பேட்டியில தெரிவித்திருந்தார். எனவே தந்தையிடம் போலீஸ் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்ட ஆடியோவும் எங்களிடம் இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில இன்று நெல்லை காவல்துறை ஆணையர் சந்தோஷ் ஹாதிமணி தலைமையில் அவரது உறவினர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை இன்று காலை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில நெல்லை மாவட்டம் டவுனில் முன்னாள் காவல்துறை உதவி ஆய்வாளர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி தொடர்பாக இன்று மாலைக்குள் நல்ல தகவல் வரும் என்று உறவினர்களிடம் சந்தோஷ் ஆதிமதி நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அரசு மரியாதை செய்து செய்வது தொடர்பாகவும் தமிழக அரசிடம் நாங்கள் தெரிவிப்போம் என்றும் உறவினர் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த காவல்துறை ஆணையரோடு நடந்த காவல்துறை ஆணையர் அவர் உடன் உறவினரோடு நடந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்பட்டு உடலை வாங்குவதற்கும் உணவு உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருந்தனர். அது மட்டுமல்லாமல் காவல் ஆய்வாளர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க ஒத்துக்கொண்டதாகவும் உறவினர்கள் நம்மிடம் தகவல் தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் நெல்லை டவுனில் முன்னாள் காவல்துறை உதவி ஆய்வாளர் zakhir hussain பிஜிலி படுகொலை செய்யப்பட்ட தொடர்ந்து அவரது உடலானது தற்பொழுது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஏற்கனவே காவல் ஆணையாளர் ஆணையாளர் இன்று மாலைக்குள் நல்ல செய்தி வரும் என்று தெரிவித்திருந்தார். அந்த நிலையில் திரு கோப் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் டவுன் காவல் நிலையத்தில் பணியாற்றிய கோபாலகிருஷ்ணன் தற்பொழுது தற்காலிக பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். செந்தில்குமார் முன்னாள் காவல் உதவி ஆணையர் செந்தில்குமார் டவுன் சரகத்தில் பணியாற்றிய போது தற்பொழுது காவல் உதவி ஆணையர் சிறப்பு நுண்ணறிவு பிரிவில் கோயம்புத்தூர் மாநகரத்தில் தற்பொழுது பணியாற்றி வருகிறார். இவர் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவரது சஸ்பென்ஷன் ஆர்டரும் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகலாம், அதிகாரப்பூர்வமாக வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஆணையாளர் கோபாலகிருஷ்ணன், காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் தற்காலிக பணியிடம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.